டிராக்டரில் எடுக்கல.
அதில் உட்காந்துட்டே போகலாமா?
உட்காரலாம்.
ம்,
சொன அரிக்கும்.
சரி.
எங்க இவங்க ஐயா காணோம்.
எந்த ஐயா?
இங்க வயலுக்கு இருக்காங்களா சித்தப்பா? அப்போ என்னை இப்போ டிராக்டரில் உட்கார வச்சு ஒரு வீடியோ எடு சித்தப்பா.
லே லே லே, இங்க வா.
ஏன் எங்க
இங்கே தான் நிற்பாங்க.
யார்?
அவங்க அவங்க இருக்கிறப்ப செய்யலாம், இல்லாதப்ப செய்யக்கூடாது.
நின்னா என்ன அப்ப? அது வந்து நிற்கிறாரு. ஏன்
நண்பர்களே, இப்பொழுதே நெல் அறுவை இயந்திரம் தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. பாருங்கள் எப்படி அறுக்குதுன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கும். நெல் தனியாக வைக்க தனியாக வந்துடும்.
எல்லாமா தெரியாது.
பாருங்கள், பார்க்காதவங்க பார்த்துங்க. வண்டி இப்போ டிராக்டரை ஏற்றி இறக்கிறதுக்கு நம்ம தம்பி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். இப்போ பாருங்கள், டிராக்டர் இது மாதிரி தான் டிராக்டரில் தான் அந்த நெல்லெல்லாம் டிராக்டரில் தான் ஏற்றுவோம். பாவம் விவசாயி வேலை செஞ்சுட்டு கொண்டிருக்காரு. இன்றைக்கி லீவ் போட்டார் காலேஜை கட்டடிச்சிட்டு விவசாயம் தான் முக்கியம்னு இவர் செஞ்சிட்டு இருக்காரு. இவருக்காக ஒரு லைக் ஒன்று போடுங்க. பாவம் இந்த தம்பிக்காக நல்லா வேலை செய்வார் இவர். இங்கே பாருங்கள், காலையிலேருந்து நெல் மூட்டையை சுமந்து சுமந்து கை கால்லாம் வலி எடுத்து வச்சுக்கு இந்த தம்பிக்கு. அதனால் இவருக்கு வந்து ஒரு லைக்கை ஒன்று போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணி விடுங்க. பாருங்கள் எப்படி அறக்குதுன்னு பாருங்கள். தம்பி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு வேலைக்கு. பாருங்கள், இவங்கெல்லாம் விவசாயி. டிராக்டர் நிற்கிது பாருங்கள், அந்த நெல்லை ஏற்றிக்கின்னு போகிறதுக்கு. பாருங்க, குருவியெல்லாம் பறக்கும். இவ்வளோ நேரம் கொக்குலாம் நின்றுச்சு, இப்போ தான் கொக்கு எங்கே போயிடுச்சு போல் இருக்கு. சுற்றி சுற்றி வண்டி சுற்றி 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 கொக்கு கொக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பறக்குது பாருங்கள் கொக்கு. அந்த பக்கத்தில் வயலை அறுத்தாச்சு, அதுக்கு அந்தாண்ட இருக்குது கொக்கு, எல்லாம் அங்கே போயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் தான் வரும் கொக்கு. பாருங்க, இதான் நெல் அறுவை எந்திரம் அறுக்குது பாருங்க. வைக்க தனியாக வந்துடும். நெல் வந்து வண்டியிலே போய் இறங்கிடும். அதை மேலே இறங்குது பாருங்க நெல். மேலே ஒரு இதில் குருவையில் இறங்குது பாருங்க. அதை தெரியுது பாருங்க நெல். இவர் தான் ஒரு விவசாயிங்க பாருங்க. நெல் இறங்கிட்டு இருக்கு. நெல் இதாகி போச்சு, அதிகமாகி போச்சு. அதனால் நெல் இருக்கிறத வந்து இது பண்ணுறாங்க. அதை பாருங்க, நெல் சரியாக போச்சு. அதை பாருங்க, நெல் ஃபுல்லாகி போச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் டிராக்டரில் கொட்ட போகிறாங்க. அதை தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், டிராக்டரில் எடுத்துன்னு போய் கொட்டுவாங்க. எப்படி கொட்டுவாங்கங்கிறது பாருங்கள். அதை பாருங்க, அதில் தான் நெல் இருக்குது. இதான் அறுக்கிற மிஷினு எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே ஜெயிண்ட் வீல் தான். மேலே தெரியுது பாருங்க, மேலே தெரியுது பாருங்க நெல். எல்லாமே ஜெயிண்ட் வீல் தான். பார்த்துங்க பாருங்க.
அப்படியே எடுத்துகிட்டு போய் அதுவே டிராக்டரில் கொட்டிடும். எப்படி கொட்டுதுன்னு பாருங்க. நம்மளும் டிராக்டராண்ட போகலாம் பாருங்க. அதுவே எடுத்து கொட்டிடும் டிராக்டரில். இதை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு. பாருங்க கொட்டுது பாருங்க. இருங்க, இந்த பக்கம் சரியாவல்ல, காட்டுறா இருங்க. இந்த பக்கம் தெரியும் பாருங்க. இதுலேருந்து அப்படியே கொட்டுது, அந்த கொட்டுது பாருங்க. இப்படி தாங்க நெல் வந்து டிராக்டரில் ஏற்றுவோம். எப்படி கொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. நெல் டிராக்டரில் இப்படி தான் ஏற்றுவோம். சவுண்டில் எதுவும் கேட்கல. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இதே பார்க்குறதுக்கு? விவசாயம் பிடிக்குன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. விவசாயத்துலேயும் ரொம்ப கஷ்டம்தாங்க இருக்கு பாருங்க. இப்படிதான் நெல் அறுவை இயந்திரம் நடக்கிறது பாருங்க. இதில் இந்த பக்கம் வந்து வக்கீல் வர இது நெல் அறுவை பண்ணுறது. கொட்டுது பாருங்க நெல், நீங்களே பாருங்க. ஒரு விவசாயி நிற்கிறாரு, ஒரு இன்னைக்கு காலேஜை கட்டடிச்சு நிற்கிறாரு விவசாயி. கொஞ்ச நேரம் நம்ம நின்னோம்னா நம்ம மேலெல்லாம் புழுதியெல்லாம் ஃபுல்லாக வைக்கல அரிப்பு எடுத்துக்கும். விவசாயி மேலே ஏறுறாரு கிளியர் பண்ணுறதுக்கு. நம்ம சின்ன விவசாயி, காலேஜ் விவசாயி மேலே ஏறுறாரு. விவசாயம் தான் முக்கியம்ன்ட்டு இன்னைக்கு வேலைக்கு வந்து காலேஜ் போகாமல் வந்திருக்காரு. அவ்வளோதான் காலியாகிட்டு இருக்கு. கொட்டினது காலியாகிட்டு இருக்கு. அவ்வளோதான். என்ன பண்ணுறாங்க பாருங்க. அவ்வளோதாங்க முடிஞ்சிருச்சு. அவர் இறக்கி விட்டு நீ ஓட்ட வேண்டியது என்னடா வண்டியா? நீ ஓட்ட வேண்டியதானே? வந்துக்கா. எவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்கு பாருங்க வண்டி. எல்லாமே ஜெயிண்ட் வீல் தான். பார்த்துங்க. விவசாயம் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, சுற்றி பாருங்க. இதாங்க நம்ம ஏரியா. கிராமம்னா கிராமம் தாங்க.
காணொலிக்காரங்க பின்னாடி எடுக்கலாம்.
டிராக்டர் நீ ஓட்டுவியா? டிராக்டர் நீ ஓட்டுவியா? டிராக்டர் யார் ஓட்டுவான்னு? இல்லை, எப்பட்றா போவான் வண்டியை? இங்கே பாருங்க நண்பர்களே, ரெண்டு விவசாயி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாருமே வேலைக்கு போகல. இங்கே பாருங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்னும் அறுக்கலை, ரெடியாக இருக்குது. இவர் அறுக்கிறதுக்கு இந்த வயக்காரர் நிற்கிறாரு. இது அறுக்க இந்த வயக்காரர் நிற்கிறாரு.
வண்டி கட்டி விட்டீங்களா?
இந்த வயக்காரர் வந்து இன்றைக்கி வேலையை லீவ், காலேஜை லீவ் போட்டு வந்திருக்காரு. எம்காம் படிக்கிறாரு இவர். பாருங்கள், எனக்கு வந்து படிப்பு முக்கியம் இல்லை, வேலை தான் முக்கியம்னு வந்திருக்காரு. இவருக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அதில் ஏறி உட்காந்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
ஆ,
டிராக்டர்ல ஏறி உட்காந்துட்டு போயிட்டு வந்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
எங்கே போயிட்டு வந்தா?
இல்லை வயல் ஏறியே போவோம்.
ஆ, எடுத்துடுறேன் வா.
எப்படி அப்படியே வந்ததா?
அதில் ஏறி உட்காந்தீங்கன்னா வச்சுக்கோங்க சித்தப்பா, கோயிலில் போய் கொட்டிட்டு போய் ரிட்டர்ன் வரும்.
எல்லாம் ஜாயிண்ட்டுக்கிட்டலாம் எல்லாம் விட்டு போயிடும். டிராக்டரில் ஏறி நான் உட்காந்தா ஜாயிண்ட்லாம் விட்டு போயிடும். அவ்வளோதான், வேலை செஞ்ச எஃபெக்ட் கிடச்சிடும்.
இதெல்லாம் செம்மையா இருக்கும்.
ஆஹா, நான் டீ வாங்கிட்டு வந்துட்டே இல்லையா?
நீ தான் டீயா?
ஆ, என்னடா நீ தான் சொன்ன டீ வாடகைலாம் வாங்கிட்டு வருவாங்கண்ணே.
இதுக்கு என்ன டீ?
பாருங்க நண்பர்களே, இவர் தம்பி வந்து டீ வாங்கிட்டு வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாரு. என்ன வீடியோ எடுக்க மட்டும் வந்துருங்கன்னாரு. டீ வாங்கி வர சொன்னால் வாங்கின்னு வர மாட்டேங்கிறாரு. நீங்கள் என்னன்னு கேளுங்க.
வீடியோ எடுக்கிற நீங்களும் கையோட டீ வாங்கிட்டு வரது இல்லையா?
சித்தப்பா என்னை ஒரு போட்டோ எடு சித்தப்பாண்ணா.
ஆ, இருடா, இதை முடிச்சுக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம்னா வீடியோ ஓட்டினா தான் நான் அப்லோட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். மக்கள் நிறைய பேர் பார்க்குறாங்கடா. விவசாயத்தை பிடிக்காத மக்களே இல்லை இந்த உலகத்தில், புரியுதா நண்பர்களே? இந்த விவசாயிகளுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, தயவுசெய்து லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக
என்ன பண்ணுவாங்க? என்ன ஸ்டார்ட் கமெண்ட் பண்ணுவாங்க?
வீடியோ சித்தப்பா செத்த வீடியோ எடுக்கணும்.
விவசாயி போய் பார்க்குறாரு, அவங்க வயலில் அறுத்துருக்கிறத பார்க்குறாரு. அறுத்துட்டு நல்லா அறுத்துருக்காங்களான்னு பார்க்குறாரு. மிஷின் அறுவை தான் போடுவார் இவர். ஏன்னா கையில் அறுக்க சொன்னால் இவர் இது நெல்லெல்லாம் இறஞ்சி விடுன்ட்டு மிஷின் போடுறாரு இவர். பாருங்க, அந்த டிராக்டரில் தான் இருக்குது நெல். இந்த டிராக்டரில் தான் எடுத்துன்னு போவாங்க. குக்கெல்லாம் மேயுது பாருங்கள் வயலில். இந்த டிராக்டரை வந்து நம்ம தம்பி தான் ஓட்டுறாரு. எம்காம் தம்பி வந்து எம்காம் படிச்சிருக்காருங்க.
ஆனா டாக்டர்
இருந்தாலும் வந்து எனக்கு விவசாயம் தான் முக்கியம், இன்றைக்கி நான் வந்து அறுப்பறுக்க வருவன்ட்டு வந்திருக்காருங்க இவர்.
இவருக்கு இன்றைக்கி சம்பளமே கிடையாது இன்றைக்கி. ஆனாலும் வந்திருக்காரு. நான் வருவேன், நான் இன்றைக்கி லீவ் போட்டு வருவேன், நெல்லை நான் ஏற்றுவேன் அப்படின்ட்டு வந்திருக்காரு. காலையில் ஒரு எப்படியும் ஒரு 100 மூட்டை நெல்லுக்கு ரெடி பண்ணியிருப்பார். டிராக்டரை எடுத்துகிட்டு போய் வச்சிருப்பாரு. இப்போ வந்திருக்காரு. பாவம், இவரெல்லாம் வந்து கிராஜுவேட்டுங்க. இவரெல்லாம் நல்லா படிக்கிற பையன், விவசாயத்துக்காக வந்திருக்காப்புல.
போஸ் எப்படி இருக்கு?
அவருக்காவது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்கள், போஸ் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. நண்பர்களே, அதோ ரெண்டு விவசாயி இருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. அவங்க தான் உண்மையான விவசாயி மாரி இருக்காங்க. எங்களை பார்த்தா விவசாயி மாதிரியே தெரில. அறுவை இயந்திரம் எப்படி போகுது பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும் கிராமத்துலலாம் வந்துட்டா ஜாலியாக இருக்குங்க. லைஃப் இப்போ என்ஜாயாக இருக்குங்க. லைஃப் போகிறதே தெரியாதுங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக போகுங்க. பார்த்துக்குங்க. பாருங்கள் எவ்வளோ மரம் செடி கொடியெல்லாம் பாருங்கள். சுற்றி தான் எல்லாமே இவர் தாங்க. இந்த வயல் பூரா எல்லாம் கண்ணு கட்டின தூரம் வரையும் இவர் தாங்க. பெரிய மராசுங்க அவர். மொத்த வயலும் இவர் தான். இவர் இருந்தாலும் வந்து நம்ம படிக்கணும். இவர் வந்து எதுக்கு படிக்கிறாருன்னா, இவர் இந்த வயலை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஒரு மூட்டைக்கு ஒரு ஏக்கருக்கு இத்தனை மூட்டை வருதுன்னா அது கணக்கு பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்க அப்பா படிக்க வச்சிருக்காரு. இல்லைன்னா படிக்கவே தேவையில்லை. இவங்க இருக்கிற சொத்துக்கு பல கோடியில் சொத்து இருக்குது பார்த்துங்க. பல கோடி சொத்தாலும் வந்து இந்த வயல் விவசாயம் முக்கியங்கிறதுனால இவர் வந்து படிச்சுட்டு இந்த விவசாயத்தை பற்றி பார்த்துக்கிறாரு.
பாருங்க சித்தப்பா, சொல்லுங்க.